நண்பர்களே, இந்திய அணியில் வந்து புவனேஸ்வர் குமார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயர். அதுலேயும் வந்து கடைசி சமயத்தில் வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிளேயர். ஐபிஎல் போட்டி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புவனேஸ்வர் குமார் வந்து 102 போட்டியில் விளையாண்டு 120 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. 4 விக்கெட் வந்து 2 முறை எடுத்திருக்காரு. 5 விக்கெட் வந்து ஒரு முறை எடுத்திருக்காரு. இவருடைய பெஸ்ட்டான பவுலிங் ஐபிஎல் அப்படின்னு பார்க்கும்போது 19 ரன்களை விட்டு கொடுத்து 5 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் தான் கடந்த ஒரு சில வருஷங்களாக விளையாண்டுக்கிட்டு வராரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயர் வந்து புவனேஸ்வர் குமார் தான். புவனேஸ்வர் குமார் வந்து உலகக்கோப்பையை பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. உலகக்கோப்பை தொடர் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐபிஎல்லோட கம்பேர் பண்ணும்போது உலகக்கோப்பை தான் எங்களுக்கு வந்து முக்கியம். அதே நேரம் வந்து பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் உலகக்கோப்பை நெருங்குற சமயத்தில் காயம் ஏற்பட்டுச்சு, உடலில் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உலகக்கோப்பை தொடர் வந்து பாதிக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் போட்டியில் வந்து முதல் 6 அல்லது 7 போட்டிகள் முதல் பாதி வரைக்கும் வந்து வீரர்கள் வந்து விளையாடலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாவது பாதியில் வந்து இந்திய பந்து வீச்சாளர்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாம். என்னோட நிலைப்பாடு வந்து அதுதான். முதல் பாதி வரைக்கும் வந்து நான் விளையாடுவேன். அதன் பிறகு வந்து உடல் தகுதி இல்லை ஏதாச்சும் காயம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை உருவானுச்சு அப்படின்னா அடுத்த பாதியில் வந்து நான் வந்து விளையாட தயாராக இல்லை. ஏன்னா உலகக்கோப்பை தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உலகக்கோப்பையில் வந்து சிறப்பாக விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்கேன். அதே சமயம் வந்து உலகக்கோப்பையில் யார் விளையாட போகிறாங்க யார் விளையாட மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் வந்து என்னோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு புவனேஸ்வர் குமார் வந்து அதிரடியாக ஒரு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. அதே சமயம் வந்து ஐபிஎல் அணி உரிமையாளர்களுமே கூட இதற்கு வந்து ஒத்துக்குவாங்க. ஏன்னா வந்து அவங்கக்கிட்ட உலகக்கோப்பை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு புவனேஸ்வர் குமார் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே விராட் கோலி மற்றும் ரவி சாஸ்திரி 2 பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பந்து வீச்சாளர்கள் வந்து ஐபிஎல் போட்டியில் விளையாடாமல் இருக்க தான் நல்லது அப்படின்னு ஏற்கனவே ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்தை ஆதரிக்கும் விதத்தில் வந்து இப்போ வந்து புவனேஸ்வர் குமார் வந்து பேசியிருக்காரு. தொடர்ந்து வந்து பும்ரா மற்றும் ஷமி இவங்க 2 பேரும் வந்து அடுத்ததாக என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.